ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்று நம்ம பார்க்க போகிறது என்னன்னாக்கா, நம்ம வந்து உடல் நலத்தை வந்து நம்மளே பாதுகாத்துக்கணும். சுவரை வச்சு தான் சித்திரம். இதை நான் நிறைய பதிவுகளில் இந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருப்பேன். நம்மளை நம்மளே பாதுகாத்துக்கணும். அதாவது மேக்ஸிமம் நம்ம மனசு என்ன சொல்லுதோ அதை உடல் கேட்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால எப்போதுமே எதுக்கு எடுத்தாலும் மருந்து மாத்திரை அது இதுன்னு சாப்பிடாம நம்ம உடம்ப நம்மளே மனசு வச்சு நம்ம கண்ட்ரோலில் கொண்டு வரணும். அதற்கான ஒரு பதிவு தான் இது. அதாவது நம்மளுடைய ஒவ்வொரு பார்ட்டும் இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம வந்து கவனிச்சுக்கணும். அடிக்கடி நம்ம கவனிச்சுக்கணும். நான் நல்லா இருக்கேன், முதல்ல வந்து என்னுடைய எலும்புகள் உறுதியாக இருக்குது, நான் நல்லா இருக்கேன், அழகாக இருக்கேன், உங்களால் என்ன முடியுமோ அதனால் நல்ல பாசிட்டிவ் ஒரு எனர்ஜியை கொண்டு வந்துடணும். அதாவது நான் எலும்புகள் வந்து அதே மாதிரி வந்து சாப்பிட்றதுலையும் அதே மாதிரி செய்யணும். எலும்புகள் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தால் பத்தாது, நம்ம உடம்ப நம்ம தான் கவனிச்சுக்கணும். எலும்புகள் வந்து நல்லா வலுவாக்குறதுக்கு வந்து நம்ம வந்து கால்சியம் நிறைய வேணும். பால் கொடுக்குறோம், தயிர் எடுத்துக்கிறோம். அதில் வந்து அதாவது அதில் வந்து என்னாக்க நம்மளுடைய வெயிட் லாஸ்க்கும் அந்த தயிரில் வந்து நிறையா இது இருக்குது. பால் வந்து வந்து கால்சியம் இருக்குது, நண்டில் நிறைய கால்சியம் இருக்குது. அதேமாரி ப்ரான் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயும் வந்து நிறைய கால்சியம் சத்து இருக்குது. அதனால நம்ம அதெல்லாம் அடிக்கடி உணவில் சேர்த்துக்கணும். நம்மள உடல் எடை வந்து சீரமைக்கிறதுக்கு இந்த தயிர் தயிர் வந்து நல்ல எலும்பு ப பலமாகிறதுக்கு கிடைக்கிது. பசு வந்து இப்போ நம்ம வந்து இந்த இது வந்து ஒரு ப நம்மளுக்கு பசு கொடுக்குற ஒரு அற்புத ஒரு மருந்து தயிர். அதில் வந்து கால்சியம் வந்து எலும்புக்கு வந்து எலும்புகளை வந்து நல்லா வலுவாக்கக்கூடியது இருக்குது. அதனால் டெய்லி நம்ம வந்து தயிர் சேர்த்துக்கணும் உணவில் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான, குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களும் சரி வயசானவங்களாக இருந்தாலும் சரி, பனி சீசனை தவிர மற்ற நேரத்தில் நீங்கள் வந்து தயிர் வந்து எடுத்துக்கிறது ரொம்ப ஒரு நல்ல ஒரு, அதாவது நம்ம எலும்புக்கு வந்து நல்ல ஒரு பலத்தை கொடுக்கக்கூடியது. அதில் வந்து குறைந்த அளவு தாங்க அதில் வந்து அந்த கொலஸ்ட்ரால் இருக்குது. அதனால இதில் வந்து என்ன செய்யுது, கொலஸ்ட்ரால் அதிகமாக இருந்தால் தான் உடல் எடை வந்து அதிகமாகும். இதில் கம்மியாக இருக்கிறதுனால உடல் எடை வந்து வந்து சீராக சீராக வச்சுருக்கோம், ரொம்ப அதிக குண்டாகவும் வச்சுருக்கோம். அதனால் தயிர் அடிக்கடி உணவில் டெய்லியுமே சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதாவது சளி இருமல் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னுங்கிறவங்க இந்த தயிரை சாப்பிடாம இருக்கலாம் ஒழிய, மற்றபடி கோடை காலத்துலலாம் நம்ம வந்து நினச்சி பாருங்களேன், நம்ம கோடை காலத்தில் பழைய சாதம் சாப்பிடுவோம், தயிர் ஊற்றி அதற்கான அந்த வரம் மிளகாயெல்லாம் வறுத்துக்கிட்டு வெங்காயம் பச்சை மிளகா அந்த மாதிரி சுண்டை வத்தல் அந்த மாதிரி சாப்பிடையில ரொம்ப சுகமாக இருக்கும். அதுமாரி தயிருக்கும் கொஞ்சம் அதில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் உங்களுடைய எலும்புகள் ப பல் பல் எல்லாத்துக்குமே அந்த கால்சியம் சத்து அதிகமாக இருக்கும். அதனால் டெய்லி வந்து சளி இருமல் இல்லாதப்ப நீங்கள் டெய்லி, ஏன்னா குளிர் சீசனில் அதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். அதை தவிர நம்ம கோடை காலத்தில் இதை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக்கிட்டே வாங்க. ஒரு உங்களுக்கு நல்ல போன் வந்து ஸ்ட்ராங்காகும், நம்ம ஆரோக்கியமாக இருப்போம். ஆரோக்கியம்தான் நம்மளுடைய குடும்பத்தோடைய முதுகெலும்புங்கிறது. அதனால் நிச்சயமாக இதை செஞ்சு பாருங்கள். இது பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன் எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணலாம். மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.